Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி வந்து தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மேஜர் டெஸ்ட்டு, இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பிஜிடிஆர்பி சுவாலஜி எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், அதே மாதிரி எந்த எந்த புத்தகங்கள் வந்து படிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் வீடியோ தொகுப்பாக தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எங்களுக்குமே வந்து ஒரு ஸ்மால் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. ஓகேவா? ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து ஆளுங்க ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வந்து கால்பர் வரணும். இப்போ ஜூன் மாதம் ஆச்சு, இன்னும் எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி அதுக்குமே வந்து ஒரு தனியாக ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுவுமே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து தமிழ் மீடியமா English மீடியமா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டைப்பில் வந்து இருக்கும். அதே மாதிரி தமிழ் மீடியம்னா கொஸ்டின் எல்லாமே வந்து தமிழ் மீடியத்தில் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். English மீடியம்னா English இல் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஒரு எக்ஸாம் படிக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ், அதே மாதிரி முந்தைய வருட வினாத்தாள், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வந்து இருக்கும். சிலபஸ் நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே வந்து சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸில் இருந்தே நம்ம வந்து ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி டிகிரி லெவல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது தான் வந்து ப்ரீவியஸ் அந்த கொஸ்டினை பார்க்கும்போது நமக்கு டிகிரி லெவலில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஐடியா வந்து கிடைக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஓரலாக வந்து பார்த்துடலாம். சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. பத்து யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி யூனிட் ஒன்றில் அலகு ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா வகைப்பாட்டியல், இருசோர் பெயரிடும் முறை, முதுகெலும்பற்றவை, முதுகெலும்பு உள்ளவை, அதே மாதிரி Entamoeba histolytica, Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium malaria, Plasmodium ovale, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான டேட்டாபேஸோட அலகு ஒன்று வந்து அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பேசிக் கான்செப்டை வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்தே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதன் அடிப்படையில் ஸ்கூல் புக்கு டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிங்க. ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? மார்க்குமே வந்து அதிகமாக கெயின் பண்ண முடியும். ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் வேதியியல், அணுவின் அமைப்பு மற்றும் அணு எண், உயிர் வேதியியல், பொருட்களின் மூலக்கூறு வாய்ப்பாடு, அதனுடைய அமைப்பு, அதே மாதிரி ஆக்சிஜனேற்றம்னா என்ன, ஒடுக்கம்னா என்ன, நீரின் தன்மைகள் வந்து என்னென்ன இருக்குது, கொழுப்புகள் மற்றும் நியூக்ளிக் அமிலம், ஆக்சிஜனேற்ற பால்சிபாரம், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து அலகு ரெண்டில் வந்துருக்கு. இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ரெண்டு யூனிட்டுமே வந்து பேசிக்கானது, நம்ம தான் வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி விவரம் சேகரித்தல், தரவு, முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வகைப்படுத்துதல், அட்டவணைப்படுத்துதல், அதே மாதிரி மைய விலக்கு, சராசரி, இடைநிலை, முகடு, அளவீடுகளின் பரவல், இடைநிலை இடைநிலை வேறுபாடு, மாறிலி, திட்ட விலக்கம் மதிப்பிடுதல், மதிப்பீடு கற்கும் முறை, மாறிலி, பின்னோக்கல் புள்ளி விவரம், பரிசோதனை செய்யும் செயல்முறை அனுமானம், இந்த மாதிரி அலகு மூணுல வந்துருக்கு. இது வந்து ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணி என்ன மேட்டர் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. இதை வந்து நம்ம இன்டெப்த்தாக படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரு அலகு நாலு செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல், மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோக்ரியாட்டினா என்ன, யூகரியாட்டிக் செல்னா என்ன, செல் அமைப்புனா என்ன மற்றும் பணி, செல் சவ்வுனா என்ன, எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல், அதே மாதிரி கோல்கை உறுப்பு, லைசோசோம், மைட்டோகாண்ட்ரியா, டிஎன்ஏ, ஆர்என்ஏ, இரட்டிப்படைதல், அதே மாதிரி நுண்குழாய்கள், புற்றுநோய் காரணிகள், மரபியல் காரணிகள் மாற்றம், இந்த மாதிரி மிக மிக முக்கியமான யூனிட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபோரில் வந்து கவர் ஆகுது. இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து சுவாலஜி சப்ஜெக்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை புரிதல் தன்மையோட நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபைவ் அலகு ஐந்து. அலகு ஐந்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரபியல், ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டு அல்லீல்கள், மறு இணைவு மற்றும் மூலக்கூறு செயல்பாடுகள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலகு ஐந்தில் வந்துருக்கு. அலகு ஐந்துமே வந்து நமக்கு ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலகு ஐந்தில் வந்து யூகேரியாட்டிக் ஜீன்கள், பாக்டீரியா செல்கள், அதே மாதிரி விவசாயம், விலங்குகள் மற்றும் மருத்துவம், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள், இந்த மாதிரி டாபிக்ஸ் இருக்குது. விலங்குகளை வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன வளர்சிதை மாற்றங்கள் இருக்குது, அதே மாதிரி விலங்குகள் விலங்குகளுக்கு இடையே வரக்கூடிய நோய்கள், அதனை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா வைரஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக் கூட பேசிக்காக வந்து படிக்கணும், ஆனால் நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? யூனிட் ஐந்து. அதே மாதிரி யூனிட் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலகு ஆறு வந்து உடற் செயலியல், உணவூட்டம், அவசியமான அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், மினரல்ஸ், தனிமங்கள், மனிதனுக்கு தேவையான குறைந்த அளவு தனிமங்கள், செரிமானம், அதன் நொதிகள், செரிமானம், உட்கிரகித்தல் மற்றும் தன்மயமாக்குதல், கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ், ஃபேட்டு, இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இயக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தசைகளின் இயக்கம், தசைகளின் உள்ளமைப்பு, தசைகளின் சுருக்க செயல், அதே மாதிரி கழிவு நீக்கம், முதுகெலும்பிலின் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் உருவாகும் முறை, நைட்ரஜன், கூட்டு பொருட்கள் வெளியேற்றம், கார அமில சமநிலை, வெப்ப ஒழுங்குபாடு மற்றும் வெப்பம் மற்றும் உயிரியல் செயல்பாடுகள் அப்படிங்கிற மாதிரி டாபிக்ஸ் இருக்குது. இதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்தே வந்து நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலகு ஏழு. இந்த அலகு ஏழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணர் ஏற்பிகள், செயலியல், அதே மாதிரி வேதிய உணர் ஏற்பிகள், தொடு உணர் ஏற்பிகள், வெப்ப உணர் ஏற்பிகள், ஒளி உணர் ஏற்பிகள், நரம்பு ஒருங்கிணைவு, நரம்பு தூண்டல்கள் மற்றும் நரம்பு செல்லில் கடத்துதல், மைய நரம்பு மண்டலம், தானியங்கு நரம்பு மண்டலம், நினைவு மற்றும் மறதி, இந்த மாதிரி ஒரு பெரிய கண்டென்ட்டோட யூனிட் ஏழு வந்துருக்கு. யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பேசிக், ஆனால் நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் வந்து ஈஸியாக நம்மளால் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம படிக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ புரிதல் தன்மையோட நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அளவு நல்லது. அதனால அது எல்லாத்தையுமே வந்து நல்லா தெரிஞ்சு படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் எட்டு, அலகு எட்டு. இந்த அலகு எட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோய் தடைகாப்பு மண்டலம், ஆன்டிஜன்னா என்ன, ஆன்டிபாடினா என்ன, மேக்ரோபேஜ்னா என்ன, டி செல்னா என்ன, பி செல்னா என்ன, ஆன்டிபாடினா என்ன, நோய் தடைகாப்பு மண்டலம்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்பிய மற்றும் உயிரியல் நோய் தடுப்புனா என்ன, சுற்றுச்சூழல் அறிவியல்னா என்ன, உயிர் மற்றும் உயிரற்ற காரணிகள்லாம் என்ன, புவி வேதிய சுழற்சிகள்லாம் என்ன, சூழ்நிலை மண்டலம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டோட யூனிட் எட்டு வந்துருக்கு. இந்த யூனிட் எட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக். அதை நமக்கு தான் வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிக்கும்போதே நல்லா படித்து கொள்ளலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒம்பது. யூனிட் ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் விலங்கின புவி அமைப்பு மற்றும் வன பாலூட்டிகள், அதே மாதிரி இந்தியாவின் பிரைமேட்டுகள், இயற்கை வளங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வனவிலங்கு சரணாலயம், பாதுகாப்பு சட்டங்கள், தமிழ்நாட்டில் வனவிலங்கு சரணாலயம் சரணாலயம். நம்ம யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓவரால் இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து நிறையா வனவிலங்கு சரணாலயங்கள் வந்து இருக்குது. அப்போ அந்த சரணாலயங்கள் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் வந்து அது தொடங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்ஸுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தமிழ்நாடு, நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பார்க் இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து டாபிக்ஸ் இருக்குது, கண்டென்ட்ஸ் இருக்குது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? தமிழ்நாடு, இந்தியா, அதே மாதிரி நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து எந்தெந்த சுவாலஜிக்கல் பார்க் இருக்கோ அது எல்லாமே வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி யூனிட் பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பரிமாணம், புவியியல் சான்றுகள், புதை படிவங்கள், பரிணாம நிலைகள், அதே மாதிரி முன்தக அமைப்பு மற்றும் பின்தக அமைப்பு, வேதியியல் பரிணாமம், யூகரியாட்டிக் செல்கள், பிரேமோட்டுகள் மற்றும் மனித பரிணாமம் அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனிதன் மற்றும் உயிர்கோளம் இதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டையுமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் உலகம்னா என்ன, விலங்கு உலகம்னா என்ன, செல் திசு அளவிலான கட்டமைப்புனா என்ன, சுவா உணவு மண்டலம்னா என்ன, சுவாச மண்டலம்னா என்ன, தசை எலும்பு மண்டலம்னா என்ன, நரம்பு மண்டலம்னா என்ன, இரத்த ஓட்ட மண்டலம்னா என்ன, நாளமில்லா சுரப்பி மண்டலம்னா என்ன, உயிர்களின் இனப்பெருக்கம்னா என்ன, அதே மாதிரி இனப்பெருக்க மண்டலம்னா என்ன, இனப்பெருக்க நலன்னா என்ன, கழிவு நீக்க மண்டலம்னா என்ன, மனித நலன் மற்றும் நோய்கள்னா என்ன, நோய் தடைக்காப்பியல்னா என்ன, மனித நலனில் நுண்ணுயிர்கள், அதே மாதிரி ஹியூமனை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமன் அதே மாதிரி அனிமல்ஸ் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய பாக்டீரியா வைரஸ் இருக்குது. அதை பற்றின டேட்டா பேஸுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை மருத்துவ கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள், மரபு கடத்தல் கொள்கைகள் மற்றும் மாறுபாடுகள், மூலக்கூறு மரபியல், பரிணாமம், உயிரி கால்நடை வளர்ப்பு, உயிரினங்களின் இனக்கூட்டம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுச்சூழல் இடர்பாடுகள்.
சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனிதனால சுற்றுச்சூழலுக்கு வந்து எவ்வளவு இடர்பாடுகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நோட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து நம்மக்கிட்ட Tamil medium material test batch வந்து ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு என்ன மேஜர் உங்களுக்கு வேணுமோ, என்ன மீடியம் வேணுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கிலேருந்தே ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள பள்ளி பாட புத்தகங்கள் தேர்வு, அதே மாதிரி U G, P G reference books, syllabus wise அந்தந்த டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டுமே வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிச்சிங்க அப்படின்னா மார்க் வந்து நல்லா கெயின் ஆகும். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டு என்ன டீட்டெயில் வேணுமோ அதை கேட்டுட்டு ரிசீவ் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை யாரெல்லாம் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா P G T R B zoology Tamil medium preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.